ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தேவன் தந்த இந்த நல்ல நாளுக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் பதினாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். Anyone has faith in me will do what I have been doing. He will do even greater things than these. என்னை காட்டிலும் பெரிய காரியங்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை சில நிமிடங்கள் தியானித்து ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் பேரில் விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்குமேயானால் ஆண்டவர் என்னென்ன அற்புதங்களை செய்தார். குருடனை பார்க்க செய்தார், செவிடனை கேட்க செய்தார், ஊமையனை பேச செய்தார், குஷ்டரோகியை தொட்டு சுகமாக்கினார், அல்ல மரித்தவனை உயிரோடு கூட எழுப்பினார், அப்பங்களை ஆசீர்வதித்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திமிர்வாதக்காரனை சுகமாக்கினார், பிறவி சப்பானியை சுஸ்தமாக்கினார். அல்ல இப்படி ஆண்டவர் செய்த அற்புதங்களை லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது, சிலது எழுதப்படவில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என் மேல விசுவாசம் இருந்தீங்கன்னா நான் செய்ததை விட பலத்த காரியங்களை, பெரிய காரியங்களை நீங்களும் செய்வீர்கள் என்று ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை பார்த்து விசுவாசத்தோடு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அது ஒருவேளை நீங்க இருந்த நீங்களா இருந்தாலும் சரி, நல்லா புரிந்து கொள்ளணும். வேதத்துல மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்துல விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள். எல்லாரும் அந்த இடத்தை திரும்ப நான் படிக்கிற கேளுங்க. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள், போதகர்களால் நடக்கும் அடையாளங்கள், அப்போஸ்தலரால் நடக்கும் அடையாளங்கள், பரிசுத்தவான்களால் நடக்கும் அடையாளங்கள் என்று சொல்லப்படவில்லை. விசுவாசிக்கிறவர்களால். அப்ப ஆண்டோட வார்த்தையை கர்த்தரை விசுவாசிக்கிற நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை நானும் ஒரு போதகராக இருக்கிறேன், என்னை கொண்டுன்னு சொல்ல விரும்பல, உங்களை கொண்டு விசுவாசிக்கிற யாராக இருந்தாலும் சரி, whoever they may be, அவங்கள கொண்டு if they have faith, கட்டாயம் ஆண்டவர் அவர்களை பயன்படுத்துவார். அந்த அடையாளங்கள் என்ன தெரியுமா? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை கொடுத்தாலும் அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுஸ்தமாவார்கள். And these signs will accompany those who believe in my name. They will drive out demons, they will speak in new tongues, they will pick up snakes with their hands, and when they drink deadly poison, it will not hurt them at all. They will place their hands on sick people and they will get well. Hallelujah. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, உம்முடைய ஜனங்கள் விசுவாசத்தோடு வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் உம்முடைய வசனத்தை உறுதிப்படுத்தும். அவ்விதமாய் செய்கிறபடி நன்றி. இயேசு மூலம்.